அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு நல்வாழ்த்துக்கள். இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடான கடவுளின் வார்த்தை பற்றிய கொள்கை திரட்டின் நான்காவது காணொலிக்குள்ளாய் நாம் நுழைய இருக்கிறோம். பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு என்றாலே பலருக்கு அலர்ஜியாக இருக்கும். இன்னும் சிலருக்கு பரபரப்பும் விறுவிறுப்பும் கொண்ட கதைகள் நினைவுக்கு வரும். ஆனால் மிக அழகான முறையில் பழைய ஏற்பாட்டு பற்றிய ஒரு தெளிவான புரிதலை, அதன் முக்கியத்துவத்தை, அதன் வல்லமையை அழுத்தம் திருத்தமாய் மூன்றே பத்திகளில் விளக்கமாய் சொல்லுகிறது இந்த திருமடல். கிபி இருநூறுகளிலே மார்சியன் என்கின்ற ஒரு இறையியலாளர் இருந்தார். அவர் ஒரு விவிலிய எழுத்தாளர். அவருடைய வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால், பழைய ஏற்பாட்டின் கடவுள் வதைப்போரின் கடவுள், கோபக்கார கடவுள், தண்டனையின் கடவுள், தீர்ப்பின் கடவுள். அந்த கடவுள் பல விதங்களில் நமக்கு ஒவ்வாதவராய் இருக்கிறார். ஏன், புதிய ஏற்பாட்டின் இயேசுவின் இறை தந்தைக்கு முற்றிலும் மாறுபட்டவராக இருக்கிறார். புதிய ஏற்பாட்டில் இயேசு காட்டும் இறை தந்தை போதுமானவர் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்தார். பலரும் அதை சரி என்று நினைத்தார்கள். கிபி இருநூறுகளில் எழுந்த இந்த தப்பறையை திருச்சபை வன்மையாய் கண்டித்தது. பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டில் நிறைவு பெறுகிறது, புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டில் அடங்கியிருக்கிறது என்ற அழகான க வாதத்தை முன்வைத்தது. இதை திருச்சபையின் திருத்தந்தையர்கள் வெகுவாக வலியுறுத்தி பேசினார்கள். ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரங்களிலே மீண்டும் அந்த மார்சியனிசம் என்று சொல்லப்படுகிற அந்த தப்பறை கொள்கை மக்கள் மத்தியிலே வருகிறதோ, மக்கள் மனங்களில் தேங்கி நிற்கிறதோ என்கிற ஒரு ஐயப்பாடு வந்தது. ஆகவே தான் பழைய ஏற்பாட்டு பற்றிய புதிய இனிய உண்மையான புரிதலை தர இந்த சங்கையேடு விழைந்தது. பழைய ஏற்பாட்டின் பயன்பாட்டு தன்மை என்பது என்ன, நிறைவானதா என்கின்ற ஒரு கேள்வியையும் மக்கள் முன்வைத்தார்கள். ஆக இப்படிப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் விடையாகத்தான் இந்த மூன்று பத்திகளில் அழகான செய்தியை இறையியலாளர்களும் இரண்டாம் வத்திகான் சங்கமும் நமக்கு போதிக்கிறது. நான்கு கருத்துக்களை முன்வைக்கிறேன். பழைய ஏற்பாடு தன்னிலே நிலையான உண்மைகளை கொண்டது. பழைய ஏற்பாட்டின் உண்மைகள் இறைவனின் திருமுகத்தை முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில் மிக அற்புதமான வகையில், இன்னும் வனப்பான வகையில் நிறைய உதாரணங்களோடு நம்மிடம் தாங்கி வருகிறது என்று இத்திருமடல் சொல்கிறது. இரண்டாவது, பழைய ஏற்பாட்டின் கடவுள் தம்மை ஒரே நாளில் வெளிப்படுத்துகிற கடவுள் அல்ல, மாறாக கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய், கொஞ்சம் பால், கொஞ்சம் பால் சோறு, கொஞ்சம் திட உணவு, அதை தாண்டி விருந்து என்று குழந்தைக்கு தருகிறோமே, அதை போல இறைவன் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாய் வெளிப்படுத்துகிறார். பழைய ஏற்பாட்டின் முதல் பதினோரு அதிகாரங்களில் இறைவனை படைப்பின் கடவுளாக நாம் பார்க்கிறோம். அதை தொடர்ந்து வருகிற முப்பத்தொன்பது அதிகாரங்களில் இறைவனை நாம் குடும்பங்களின் கடவுளாக காண்கிறோம்.
விடுதலை பயண நூலிலே இறைவனை விடுதலையின் நாயகனாக, எளியவரின், அடிமைப்பட்டோரின், ஒடுக்கப்பட்டோரின், மறக்கப்பட்டோரின் நாயகனாக வருகிற கடவுளை நாம் காண்கிறோம். லேவியர் மற்றும் எண்ணாகமத்தில் புனிதத்தின் கடவுளை நாம் சந்திக்கிறோம். இணைச்சட்ட நூலில் சட்டங்களின் கடவுளை காண்கிறோம். இப்படி விவிலியத்தின் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு கடவுளின் பன்முகத்தன்மையை நமக்கு விளக்கிச் சொல்கிறதை இந்த ஏடு அடிக்கோடிட்டு காட்டுகிறது. ஆம் தானே, எவ்வளவு அற்புதமான உண்மைகளை பழைய ஏற்பாடு தாங்கி இருக்கிறது. அதை போலவே பழைய ஏற்பாட்டின் வரலாற்று சூழலும் புதிய ஏற்பாட்டின் வரலாற்று சூழலும் முற்றிலும் மாறுபட்டவை. பழைய ஏற்பாடு தன்னிலே ஆறு ஏழு கலாச்சாரங்களை கிட்டத்தட்ட பத்து பதினைந்து நூற்றாண்டுகளை உள்ளடக்கி இருக்கிறது. புதிய ஏற்பாடோ ஒரு சொற்ப காலத்தை அடங்கியிருக்கிறது, அது போதும் என்கின்ற ஒரு மனநிலையை மக்கள் நினைத்தார்கள். பழைய ஏற்பாட்டின் வரலாற்று சூழலும் புதிய ஏற்பாட்டின் வரலாற்று சூழலும் முற்றிலும் மாறுபட்டிருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் இறைவனாக அவர் இருக்கிறார். அவரே தம் திருமகனை இந்த உலகின் மீட்பராக அனுப்பி வைத்தார் என்ற செய்தியை இந்த திருமடல் அடிக்கோடிட்டு பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் உள்ள தொடர்பை மிகவும் வலியுறுத்தி பேசுகிறது. அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டை வாசிக்கும் போது இறைவனின் இனிய முகத்தை நாம் கண்டுகொள்கிறோம். ஆயனாய், நேயனாய், ஆசிரியனாய், காவலனாய், நம்மை பாதுகாக்கும் நெருப்பு வளையமாய், நம்மை மீட்கிற தோழனாய், நம்மை கட்டி காக்கிற நண்பனாய், நம்மை திருத்துகிற ஆசிரியனாய் பழைய ஏற்பாட்டின் கடவுள் அன்பாக தென்படுகிறார். இப்படி பன்முகத்தன்மையில் தென்படுகிற இறைவனை நமக்கு அற்புதமாய் காட்டுகிற பழைய ஏற்பாட்டை எப்படி மறப்பது? மறக்க இயலவே இயலாது. ஆம் அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டின் இறைவன் தன்னை முழுமையாய் வெளிப்படுத்துகிற வரலாற்றின் கடவுள். பபிலோனியர்கள், ரோமானியர்கள், பாரசீகர்கள் மற்றும் அசீரியர்கள் என்று பல மனிதர்கள் வந்து போகலாம். ஆனால் வரலாற்றை இயக்குகிறவர், வரலாற்றின் நாயகனாக தன்னை காட்டிக்கொள்கிறவர் இறைவன் மட்டுமே என்பதை பழைய ஏற்பாட்டு வலியுறுத்தி சொல்கிறது அல்லவா? அந்த உண்மையை உணர வைக்கிறது இந்த ஏடு. என் அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டின் மத்தியிலே வரவருகிற இறைவன் கரத்தை பற்றி கொண்டு ஒரு சாமுவேலை போல, ஒரு தாவீதை போல, ஒரு எரேமியாவை போல, ஒரு ஐசாவையை போல, ஒரு ஆமோஸை போல கர்ஜிக்கும் சிங்கமாக, ஆற்றுப்படுத்தும் தலைவனாக, வழிநடத்தும் வீரனாக, சமூகத்தை கட்டிக்காக்கும் தலைவனாக நம்மை மாற அழைக்கிறது என்று சொன்னால் அதில் அர்த்தமும் இருக்கிறது, ஆழ்ந்த பொருளும் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டை வாசிக்க தூண்டும் இந்த சங்க ஏட்டை போற்றும் வேளையில் பழைய ஏற்பாட்டை கையில் எடுப்போம். சங்கம் காட்டுகின்ற அற்புதமான ஆழமான கருத்துக்களை பழைய ஏற்பாட்டின் என்னும் கடலில் மூழ்கி முத்தெடுப்போம், வாழ்வை வளமாக்குவோம். அன்புக்குரியவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குகளிலே நம்மை நோக்கி வந்த இந்த வத்திக்கான் சங்க ஏடு புதிய ஏற்பாட்டின் இறைவனை அழகுற விளக்கிச் சொல்கிறது. இறைவனின் ஏவுதலும் இறைவனின் வெளிப்பாட்டுத்தன்மையும் புதிய ஏற்பாட்டில் எவ்வளவு வல்லமையாய் இருக்கிறதை நாம் எளிதில் கண்டுகொள்கிறோம். அன்பான ஒரு இறைவனை, நம்மை நேசிக்கும் இறைவனை, நம்மை மன்னிக்கும் இறைவனை, நம்மை பாதுகாக்கும் இறைவனை, நம்மை பராமரிக்கும் இறைவனை புதிய ஏற்பாட்டை போல வேறு எங்கும் அவ்வளவு எளிதாய் கண்டுகொள்ள முடியாது என்பதை இந்த ஏடு வலியுறுத்தி சொல்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரங்களிலே மிக முதன்மையான நற்செய்தி எது என்ற ஒரு கேள்வி வந்தது. பலரும் மார்க் எழுதிய நற்செய்தி என்று சொன்னார்கள். சிலர் மத்தேயு என்று சொல்ல தலைப்பட்டார்கள். ஆக எந்த நற்செய்தி முக்கியத்துவம், எதில் அழகு இருக்கிறது, எதில் உண்மை இருக்கிறது என்று வாதாடத் தொடங்கிய காலகட்டத்தில் புதிய ஏற்பாட்டின் நிலைப்பாடு என்ன, அதில் நற்செய்தியின் நம்பகத்தன்மை என்ன, நற்செய்தி பற்றிய திருச்சபையின் போதனை என்ன, நற்செய்தி நாம் எப்படி அணுக வேண்டும், அதை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற பல உண்மைகளுக்கு விடையாக இந்த பகுதி அமைகிறது என்று சொன்னால், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று நான்கு பேரும் நான்கு விதங்களில் இயேசுவின் மீட்பு திட்டத்தை அழகுற விவரிக்கிறார்கள். அளவில் சிறிதாக இருக்கலாம், அளவில் பெரிதாக இருக்கலாம், ஆனாலும் அவர்களின் மைய கருத்து ஒன்றே. இயேசு கிறிஸ்துவில் ஈடேறிய இறைவனின் மீட்பு திட்டத்தை அவர்கள் நமக்கு விளக்கிச் சொல்வதும், நம்மை அந்த வழியில் வாழ வைப்பதும், அந்த மீட்பு திட்டத்தின் பங்காளிகளாகவும் பயனாளிகளாகவும் நம்மை மாற்றிக்கொள்ளவுமே இந்த நற்செய்தி எழுதப்பட்டது என்பதை சங்க ஏடுகள் அற்புதமாய் வலியுறுத்தி சொல்கின்றன. திருத்தந்தையின் சங்கத்தில் வலியுறுத்தப்பட்ட லத்தீன் உல்காத்த மொழிபெயர்ப்பை மூல மொழியாகிய கிரேக்கத்தில் எழுதப்பட்ட இந்த நற்செய்தி நூல்கள் நமக்கு ஆழ்ந்த பொருளையும் உண்மைத்தன்மையும் மிக அதிகமாய் தருகிறது. The precision and accuracy is more understood by the Greek text என்று இந்த பகுதி நமக்கு விளக்கிச் சொல்கிறது. அந்த வகையில் நாம் ஒன்றை ஒன்று நாம் ஒப்பீடு சொல்லவில்லை, மாறாக இந்த சங்க ஏடு காட்டுகிற உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளவே அழைக்கப்படுகிறோம். பழைய ஏற்பாட்டு முழுவதையும் நிறைவேற்றி வைக்கின்ற சாசனமாக, இறைவனின் அன்பு சாசனமாக புதிய ஏற்பாடு இருக்கிறது என்பதை வலியுறுத்தி சொல்லும் இந்த சங்க ஏடு இதை எக்காரணத்தை மட்டும் ஒப்பீடாக ஒரு கருதக்கூடாது. எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்ற எண்ணத்திற்குள்ளாக இதை அணுகக்கூடாது. மாறாக இரண்டுமே முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்மை அழைக்கிறது. அதே போலவே புதிய ஏற்பாட்டின் வரலாற்று தன்மை மிக முக்கியமானது. இளம் திருச்சபை, திருச்சபையின் கட்டமைப்புகள், திருச்சபை கட்டமைத்தவர்களுடைய வாழ்க்கை நெறிகள், அவர்கள் வகுத்து சொன்ன வாழ்க்கை திட்டங்கள், வாழ வேண்டிய விசுவாசத்தை, நம்பிக்கை, இறை நம்பிக்கை வாழும்போது சந்தித்த சவால்களுக்கு திருத்தூதர்கள் தந்த பதிலுரைகள், இவைகளை தாங்கி வருகிற திருமடல்களும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையே என்பதை திருச்சங்க ஏடு அடிக்கோட்டு வலியுறுத்தி நமக்கு போதிக்கிறது. புதிய ஏற்பாடு தன்னிலே அப்போஸ்தலிக்க துவக்கத்தை கொண்டிருக்கிறது. இறைமகன் இயேசு போதித்தார். அவருடைய வார்த்தைகள் வரிவடிவம் பெறுவது நற்செய்தியிலே. அவரை தொடர்ந்து வருகிற திருத்தூதர்களின் போதனைகள் கடிதங்களாக, திருமடல்களாக, வரலாற்று நூட்களாக புதிய ஏற்பாட்டில் இடம்பெறுவதால் புதிய ஏற்பாடு அப்போஸ்தலிக்க துவக்கத்தை தன்னிலே தாங்கியிருக்கிறது. அதே போலவே வாழ்வை வளப்படுத்துகின்ற காரணிகளாகவும் அமைகிறது. இப்படிப்பட்ட பல்வேறு சிறந்த காரணங்களுக்காக புதிய ஏற்பாட்டை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும், வாசித்து பயன்பெற வேண்டும் என்று இந்த சங்க ஏடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இறை வார்த்தையை மூல மொழியிலிருந்து பெற்றுக்கொண்டு தகுதியான நேரிய மொழிபெயர்ப்பிலிருந்து வாசித்து பயன்பெற வேண்டும் என்றும் இந்த சங்க ஏடு அழைப்பு விடுக்கிறது. அத்தோடு கூட சரியான விளக்க உரைகளும் எழுதப்பட வேண்டும் என்றும் அதன் பொருளை மக்கள் புரிந்து கொள்ள தேவையான ஞானத்தை போதனைகளிலிருந்தும் திருச்சபையின் பிதா பிதாக்களுடைய கருத்துக்களிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த சங்க ஏடு நமக்கு அற்புதமாய் விளக்கிச் சொல்கிறது. இப்படிப்பட்ட அழகான அற்புதமான கருத்துக்களை தாங்கியிருக்கிற புதிய ஏற்பாடு நம் வாழ்வின் அங்கமாகட்டும். இறைவனின் அருள் நமது சொந்தமாகட்டும். நன்றி, வணக்கம்.